வணக்கம் நேயர்களே, 2ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். எல்லா விடத்திலும் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல்களில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. அவதானம் தேவை. இடபராசினியர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். திட்டமிட்டு செயலாற்றுகிறால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மிதுன ராசினியர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கடகராசினியர்களே, உறவினரிடத்தை மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவுக்கு வாய்ப்பு உண்டு. சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. திடீர் பிரயாணங்களால் நன்மை கிட்டும். கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். மேலதிகாரிகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. துளாராசி நேயர்களே, சுப செலவுகள் ஏற்படும். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணவிடத்தில் அவதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல்களில் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அவதானம் அவசியம். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். குடும்பத்தின் மகிழ்ச்சி நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. தூரத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். கும்பராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வீண் விரயங்களை தவிர்க்கலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். தடைகள் விலகும். புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள்.